அன்பு உள்ளங்களுக்கு அடியனின் பணிவான நமஸ்காரம். கடந்த நிகழ்வில் சகுனி மாமா துரியனிடம் துர்வாசரை எப்படி வரவேற்க வேண்டும், அதன் மூலம் தாங்கள் அடையப்போகும் பெரு வெற்றி, இதை பற்றி பேசத் தொடங்கினார் என்று பார்த்தோம் அல்லவா? இப்போது அதற்கான காரணங்களை கூறாமல் தான் சொன்னதை மட்டும் செய்து துர்வாசர் தாமாகவே முன்வந்து வேண்டும் வரம் தர விழையும் போது என்ன வரம் கேட்க வேண்டும் என்று தான் அப்போது சொல்வதாக கூறி தன் திட்டத்தை விளக்குகிறார். வாங்க, எப்படியெல்லாம் துர்வாசர் டீமை வரவேற்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அதற்கு முன்பு போன பதிவை பார்க்காத நேயர்கள் அதை பார்த்துவிட்டு இதை பார்க்குமாறு அன்புடன் வேண்டுகிறேன். இது மகாபாரதம் 82வது பகுதி. துர்வாசர் ஹஸ்தினாபுரத்து எல்லையில் தன் சீடர்கள் 5000 பேர் புடைசூழ வந்து இறங்குறார். அப்போது அந்நாட்டின் பட்டத்து யானை மாலையோடு அங்கு வந்து காத்திருந்தது. வேத விற்பன்னர்கள் வேத மந்திரங்கள் முழங்க பூர்ண கும்ப மரியாதையோடு அவரை வரவேற்க தயாராக இருந்தனர். வரும் வழியெங்கும் கம்பளம் போல மலர் படுக்கை, மாவிலை தோரணங்கள், வீட்டு வாசல்களில் வண்ணப்பொடி கோலங்கள் இட்டு விளக்கு ஏற்றி சாம்பிராணி போட்டு வண்ண வண்ண கொடிகளையும் ஏற்றி அவைகள் காற்றில் அசைந்து ஹஸ்தினாபுரத்தை தேவபுரியாக மாற்றி வைத்திருந்தது. ஆஹா, கண்கொள்ளா காட்சி! இது மட்டுமா, மாட மாளிகைகளின் உப்பரிகைகளில் நின்றபடி மலர்கள் தூவ காத்திருந்தனர் மங்கையரும் குழந்தைகளும். வாத்தியக்காரர்கள் பலவித இசைக்கருவிகளை இசைத்தபடி நின்றிருந்தனர். ஆட்டக்காரர்கள் அந்த இசைக்கேற்ப நடனமாடி அந்த சூழலையே ரம்மியமாக்கி கொண்டிருந்தனர். களரி, வாட்போர், மல்யுத்தம், சிலம்பம் என்று பலரும் பயிற்சிகளிலும் ஈடுபட்டு இருந்தனர். நாதஸ்வர கலைஞர்கள் கௌரி கல்யாணம் இசைத்ததும் அலங்கரிக்கப்பட்ட பட்டத்து யானை துர்வாசரை தாமரை மாலை அணிவித்து வரவேற்றது. அவர் நடக்கும் பாதை முழுவதும் மலர் படுக்கைதான். இருந்தாலும் அவர் நடந்து வருகையில் அவருக்கு இருபுறமும் ரோஜா, மல்லிகை, சம்பங்கி என்று வாசனை மலர்களை தூவிக்கொண்டே துரியன் அவருக்கு வலப்புறமும் மனைவி பானுமதி இடப்புறமும் நடக்க துர்வாசர் மகிழ்ச்சியாலும் ஆச்சரியத்தாலும் உச்சி குளிர்ந்து போனார்.
நடப்பது கனவா நிஜமா என்று கூட தோன்றியது அவருக்கு. தவ முனிவரான அவரே இந்த வரவேற்பில் ஆடி போயிருந்தார் என்றால் அவரது சீடர்களின் நிலைமை வேற லெவல் தாங்க. அவங்க மனசில் ஒரு சன்னியாசியை இப்படியெல்லாம் கூட வரவேற்பாங்களா என்ன, அதுவும் நாடாளும் மன்னனே தன் பட்ட மகிழ்ச்சியுடன், இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க. இதெல்லாம் விட பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இந்திரபுரியிலிருந்து தேவேந்திரன் இக்காட்சியை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்து போகிறான். திரிலோக சஞ்சாரியான நாரதரும் கரெக்டாக அப்போ இந்திரபுரியில் தேவேந்திரனோட அளவலாவி கொண்டிருக்கிறார். அவர் எப்போதுமே நம்மள மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தானே யோசிப்பார். அதே தான் சொல்கிறார் பாருங்க. டியர் இந்திரா, என்ன துரியன் துர்வாசரை இப்படி விமர்சையாக வரவேற்கிறானே, எனக்கென்னவோ இதுக்கு பின்னால் ஏதோ பெரிய திட்டம், இல்லை சதித்திட்டம் இருக்குமோ என்று தோன்றுகிறது. உடனே இந்திரனும், ஆம் நாரதரே, இவங்கெல்லாம் காரணமில்லாமல் இப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஆனால் துர்வாசரை சந்தோஷப்படுத்தி என்ன சாதிச்சு விட போகிறாங்க அதான் தெரியல. இதற்குள் இங்கே துர்வாச முனிவர் அரண்மனைக்குள் பிரவேசித்ததும் அவரை சிம்மாசனத்தில் அமரச் செய்து அவருக்கு பயபக்தியுடன் பாத பூஜை செய்கிறான் துரியன். பின் அந்த நீரை சகுனி மாமா மற்றும் தன் சகோதரர்கள் அனைவரின் சிரசிலும் தெளிக்கிறான். பிறகு, மாமுனியான தாங்கள் அருள் கூர்ந்த எங்கள் அனைவருக்கும் நல்லாசைகளை அருள வேண்டும் என்று முதுகு வளையும் அளவு குனிந்து வேண்டி அப்படியே நெடுஞ்சான் கிடையாக காலில் விழுந்து அவர் பாதங்களை தன் கைகளால் ஸ்பரிசித்து தன் கண்களில் ஒற்றிக்கொள்கிறான். சிலிர்த்து போன மகரிஷி துர்வாசர் கண்களில் நீர் திரையிட்டது. அதன் பிறகு அவர் ஆற்றிய உரை இருக்கே, மிகவும் மகத்துவம் வாய்ந்தது. நேயர்களே, அதை அடுத்த பதிவில் கூறுகிறேனே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க, பகிருங்க, உங்கள் எண்ணங்களை சேனல் காலத்தில் பதிவிடுங்கள். முக்கியமாக உங்கள் குழந்தைகளை பார்க்க வைங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.